இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வருடத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வருடம். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி அதிகமான ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் அந்த ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான், அந்த உழைக்கும் கூடிய அந்த காரக கிரகம் அந்த சனி பகவான் அந்த உழைக்கிற ஸ்தானத்துக்கே வர்றதுனால இந்த மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் குழந்தைகள்னால நிறைய பிரச்சனைகளை சந்தித்த இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு அவமானங்கள், அசிங்கங்கள், தேவையில்லாத இடம் இடமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் நல்லா செட்டில் ஆயிடுவாங்களா என்ற ஒரு மன குழப்பங்கள். சில பேர் பாத்தீங்கன்னா அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த கல்யாணம் பண்ண இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுன ஒரு எட்டு மாசத்துலயே பிரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மட்டும்தாங்க நடக்கும், வேற யாருக்குமே நடக்காது. அந்த அளவிற்கு அந்த குழந்தை சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க கொஞ்சம் உங்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வெளியில வரக்கூடிய ஒரு ஆண்டும் கூட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. வேலை சம்பந்தமாக நிறைய ஒரு முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரம். வேலை வாய்ப்புல கடந்த காலத்துல உயர் அதிகாரிகள் மூலமாக, சக ஊழியர்கள் மூலமாக அதிகமான அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திச்சிருப்பீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமா சொத்துக்கள் வாங்கியிருப்பீங்க. நீங்க பர்சனல் லோன் போட்டு வாங்கினதுதான் மிச்சம். ஆனா பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா நீங்க என்னைக்கு வீடு வாங்குனீங்களோ அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா உங்க மேல ஒரு கண்ணாகவே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் அவனுக்கு என்ன, அவன் செட்டில் ஆயிட்டான், வீடு வாங்கிட்டான், செட்டில் ஆயாச்சு, மனைவி மக்கள் நல்லா இருக்கிறாங்க, இப்படி திருஷ்டிப்பட்டு திருஷ்டிப்பட்டே பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி தாம்பத்தியத்துல பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமையில பிரச்சனை, வீட்டுல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, இப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்குது. அதனால அந்த சொத்து வாங்கினதுனால இவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு, வேற எதுவுமே கிடையாது. நீங்க ராப்பகலா உழைச்சு ஒவ்வொரு வருமானத்தையும் ஒரு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சுதான் வாங்கியிருக்கிறீங்க. அந்த கஷ்டம் வெளியில யாருக்குமே தெரியாது. வெளியில இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க, அவனுக்கு என்னப்பா ராஜா மாதிரி வாழ்றான், ஒரு நல்ல மனைவி நல்ல கணவன் கிடைச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர்கள் மத்தியில நீங்க உங்களுடைய வாழ்க்கையை பாக்குறது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தாங்க இருக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல துலாம் ராசி அன்பர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா ஒரு சின்னதாக உங்களுக்குன்னு சில விஷயங்களை, அதாவது பரிகார விஷயங்களை நம்ம நாமே செஞ்சுக்கணும். எப்படி நம்ம சின்ன குழந்தை பிறந்த உடனே அதுக்கு சுத்தி போடுறது, வார வாரம் சுத்தி போடுறது, இல்ல டெய்லி சுத்தி போடுற பழக்கம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அமாவாசை பௌர்ணமி வந்ததுன்னா வீடு கட்டிட்டு இருந்தோம்னா அதுக்கு ஒரு சுத்தி போடுறது. இது எல்லாத்தையும் நம்ம செரிஞ்ச செய்ய தெரிந்த நமக்கு நமக்கு சில பிரச்சனைகள் வரும்போது நம்ம நாமே ஒரு சுத்தப்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர மாட்டேங்குது. அதனால இந்த ஒரு வருடமாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயாவது இந்த துலாம் ராசி அன்பர்கள் சின்ன ஒரு சின்ன பரிகாரங்களை உங்களுக்குன்னு செஞ்சுக்கோங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வருமானம் நிறைய இருக்கும், ஆனா அது வீட்டுல தங்கவே தங்காது. ஏதோ ஒரு மருத்துவ செலவு, ஏதோ ஒரு விரைய செலவு, எங்கேயோ ஒரு யாருக்கிட்டையாவது காசு கொடுத்து ஏமாந்துறது, சில பேர் ஆன்லைன்ல ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஏமாறுறது, இந்த மாதிரியாகலாம் அந்த வருமானங்கள் விரயமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம அந்த ஆஹ் வருமானத்தை நிலைச்சு வைக்க நிலைச்சு நிலையா வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியாலாம் சில விஷயங்களை நீங்க உங்க ஜா ஜாதிட அதாவது ஜாதக ரீதியாக பாத்துக்கோங்க. பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்களை நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல செய்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வருமானம் நிலைச்சிருக்கும். நான் பொதுவா சொல்லிட முடியும், நீங்க இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு நிறைய வருமானம் வரும் அப்படின்ற மாதிரியா பொதுவா சொல்லிட முடியும். அதே இதை எல்லாரும் செஞ்சாங்கன்னா சில பேருக்கு பாதிப்பை கொடுக்கும், சில பேருக்கு நன்மையை கொடுக்கும். அதனால உங்க ஜாதக ரீதியாக சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நிலையான வருமானத்தை பெறுவதற்கு நம்ம என்னென்னலாம் செய்யலாம், சில பரிகார பூஜைகள், சில பரிகார ஹோமங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வருமானத்துல உங்களுக்கு ஒரு நிலையான தன்மைன்றது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக வருமான வளர்ச்சின்றது இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்த அந்த குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு. அதாவது உபஜய ஸ்தானாதிபதி, ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. எப்படி உங்களுக்கு கடன்னால அதிகமான அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த தொழில் ரீதியாக இருந்ததோ இது எல்லாமே நீங்கியாச்சு இப்போ இந்த இரண்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அதனால இனிமேல் வரக்கூடிய வருடங்கள், மாதங்கள் எல்லாமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு நபர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனதளவுல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. நம்ம ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துட்டோமோ, ஏன்னா ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்டு வந்தா அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொடுமை கொடுமைன்னு போற இடத்துல அங்க ஒரு கொடுமை தலைவிரிச்சு ஆடிச்சான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணுன்ற ஒரு ஆசை வந்து அந்த ஆசையினால வெளிநாட்டுக்கு வந்து அந்த வெளிநாட்டுல வந்து படுற கஷ்டம் பாத்தீங்கன்னா வெளியில சொல்லவும் முடியல, உள்ள சிரிக்கவும் முடியல. அந்த அளவிற்கு அந்த பழைய காலத்துல படல் படத்துல எல்லாம் அந்த அசோகன், எம் என் நம்பியார்லாம் எப்படி ஒரு விதமான ஒரு வில்லன் டைப்ல இருப்பாங்களோ அந்த மாதிரியாதான் இப்போ நீங்க துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. அதாவது குடும்ப ரீதியாக ஒரு வில்லனா இருப்பீங்க, வெளி வெளியில வந்துட்டீங்கன்னா அப்படியே ஒரு பூ எலி மாதிரி ஒரு காமெடி செய்யக்கூடிய ஒரு ஒரு சிந்தனையா போயிடுவீங்க அந்த அளவிற்கு. ஏன்னா இங்கேயும் நடிச்சுதான் ஆகணும், அங்கேயும் நடிச்சுதான் ஆகணும், எங்க போனாலும் ஒரு நடிப்பான ஒரு உலகமாக தான் இருக்குது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக பெரிய அளவுல ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். ஆறாம் இடத்துல பாவக்கிரகம் வந்தாச்சு. அதனால உங்களுக்கு அங்க வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் தொந்தரவுகள்லாம் கம்மியாயிடும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில் செய்யணும்ன்ற ஒரு சின்ன சின்ன ஆசை இருக்கு, ஆனா அதை எடுத்து நடத்துறதுக்கும் பயமா இருக்கு. அந்த அளவுக்கு ஏதாவது மாட்டிக்க கூடாது. ஏன்னா உள்ளூர்ல மாட்டினாலாவது ஏதோ ஒரு கரன்சியோட போயிடும், அங்க வெளிநாட்டுல போயிட்டு டாலர் கணக்குல நம்மளுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியா யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லோருக்குமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க தைரியமா தொழில் செய்யுங்க. தொழில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையே கொடுக்க போறாரு அந்த குரு பகவான். அதனால தைரியமா முழு நம்பிக்கையோட செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த துலாம் ராசி பெண்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஒரு மாற்றங்கள் உடல் ரீதியாக ஏற்பட போகுது. கொஞ்சம் அறுவை சிகிச்சை எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் என்ன சொல்றது போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய உடல் ரீதியும் சில பிரச்சனைகள், மன ரீதியும் பிரச்சனை, அதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு கணவன் மூலமாக சில அவமானங்களை ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க துலாம் ராசி பெண்கள். அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.